சிம்மராசிக்காரவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே வந்து கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் சிம்மராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்க கிட்ட தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலங்களில் ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. சிம்மராசிக்காரவங்க தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. காலையில் எந்திரிக்கும் போது பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது இல்லை, என்னோடய வாழ்க்கையில் அப்படி தான் நிறைய சிம்மராசிக்காரவங்க சொல்லிகிட்டே இருக்கீங்க. சிம்மராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், சில பிரச்சனை போயிடும். இந்த மாதிரியே நிலைமையில தான் நிறைய சிம்மராசிக்காரவங்க இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையும் உங்களை தேடி புதுசு புதுசாக வந்து பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. சிம்மராசிக்காரவங்க தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் கண்டக சனியினால் கஷ்டமும் அதிகமான ஏமாற்றமும் தான் இருந்திருக்கும். சொந்த பந்தங்கள் இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தீங்க, உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் வந்து இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, நமக்கு செஞ்சு என்ன வந்து சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடியதை தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, என்றைக்குமே உங்களுடைய வேலையில் குறிக்கோளாக இருக்கீங்க. மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மனால் வந்து மற்றவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரவங்க உங்ககிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்றவங்க ராசிகளை மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது. தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதம் உங்கள் வாழ்க்கையில் முதல் மாற்றமே பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய இடங்களில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருந்திருப்பீங்க. மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் ஒரு சிம்மராசிக்காரவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் மொத்த கஷ்டத்தையுமே ஏற்றுக்குவீங்க. இனிமேல் சிம்மராசி எதிர்த்தவங்களுக்கு வந்து எமனையே எதிர்க்கக்கூடிய ராசின்னா அது வந்து சிம்மராசிக்காரவங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுல கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. நீங்கள் வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவீதி அப்படிங்கிறது முழுவதுமே மாறப்போகுது. அதாவது இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதத்தில் 1ஆம் தேதிக்கு ஆரம்பிக்க போகுது. எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே நடக்கலை நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. அதை முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான், அதுக்கப்புறம் குரு பயிற்சி நடந்தது. இப்போ வந்து புதுசாக நீங்கள் வந்து சுக்கிர பயிற்சி இருக்குது, நடக்குது. எங்கள் வாழ்க்கையில் எந்த இதுவும் அப்படின்னு தான் நிறைய பேர் மாற்றம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அஷ்டம சனி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து எல்லா சிம்மராசிக்காரவங்களுக்குமே கிடையாது. இதில் குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரங்களும் ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஒரு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரவங்களுக்கு குறைவாக இருக்கும். அவர்கள் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் ஈஸியாக வந்து முன்னேறிடலாம். இந்த தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய தட்டு தடுமாறி மாதிரி தான் அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த பயிற்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜூலை மாதத்தில் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியோட முழு பலன்களும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த காலகட்டங்களில் இந்த கண்டக சனி வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்கள் நினச்சது எதுவுமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கு கிடைக்கும். அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்பாக இருந்தாலும் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது ஒரு அலைஞ்சிட்டு இருக்க கிடைக்காம இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். சனி பகவானுடைய நேரடியாகவே பார்வை இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அதிகமாகும், தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை தேடி சேரும். ராகுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், உடல் நலத்தில் சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலில் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒன்று தொந்தரவு கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவும் முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் உழைச்சிருப்பீங்க, உங்களுக்கு சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும், லாபம் அதிகமாக கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், வர வேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும்.
செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகள் வந்து சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் வளர்ச்சி செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மோசமான ஒரு நிலையாகவே இருந்து வந்துச்சு. இதில் பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு விதத்தில் திருமணம் அடைஞ்சிரும். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 35, 39 வரைக்குமே வந்து திருமணம் ஆகாமல் இருக்கும். இதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலைகள் மட்டுமே இதற்கு காரணமாக இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வரன் வாழ்க்கை துணையை வந்து அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து திருமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரவங்க ஊர்க்காரவங்க தப்பாக நினச்சிருவாங்களா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் பாக்கியத்துக்காக இயங்க சிம்மராசியில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். நிறைய ஹாஸ்பிட்டல் குழந்தை பாக்கியத்துக்காக போயிட்டேன், போகாத கோவில் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த 2025 முடியறதுக்குள்ளே 2026 தொடங்கிறதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையினால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் வந்து அதிகமாகும். சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். சிம்மராசிக்காரவன் வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே தடுக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசர வளர்ச்சியாக இருக்க போகுது. நண்பர்களே, பார்த்திங்கன்னா உங்கள் மீது வந்து என்னடா நம்ம கூடவே இருந்தவன் திடீர்னு வந்து வீடு கட்டிட்டான், கார் வாங்கிட்டான் அப்படின்னு வன்மத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும். வேஷம் போட்டு உங்களை மோசம் பண்ணக்கூடியவங்க விரைவில் காத்திருக்காங்க. நிறைய நபர்கள் வந்து உங்களுக்கு துரோகியாகவும் சொந்தக்காரரிடம் பண விஷயத்தில் கொஞ்சம் சிம்மராசிக்காரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை ஏமாற்ற அதிக வாய்ப்பு உள்ளது. சிம்மராசிக்காரவங்களும் ஈஸியாக வந்து ஏமாந்துருவாங்க. ஏன்னா சிம்மராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா யார் சொன்னாலும் சொந்தக்காரவங்க, நண்பங்க, தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் ஒருத்தவங்க தப்பாகவே சொன்னாலும் அது அவங்களுக்காக நம்பக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளை வந்து சிக்கல்களையும் வந்து சந்திச்சுட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. ரகசியத்தை நீங்கள் வெளியில் சொல்லும்போது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் வந்து சிம்மராசிக்காரவங்க அதிகமாகவே வந்து பார்ப்பீங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது, அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில மாறுபாடு அப்படிங்கிறது வந்து பலன்களில் இருக்கும். அதையும் பார்த்து அதுக்கப்புறம் உங்களுடைய முக்கியமான முடிவுகளை வாழ்க்கையில் எடுக்கிறது இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க.